ஆஞ்சநேயருக்கு ராமநாமம் போதும். எத்தனை குரு பக்திக்கு அவ்வளவு ஒரு பெரிய முக்கியத்துவம் ஆதிசங்கரருடைய வாழ்க்கையிலே. அதற்கு பிறகு பத்மங்கள் மீது பாதம் வைத்து வந்ததனால் இந்த சனந்தன் என்கின்ற இந்த பிள்ளை பத்மபாதர் என்று அழைக்கப்பட்டார். இனிமே இவர் பத்மபாதர் தான். இப்ப பத்மபாதரும் அவரும் அங்கே காசியிலே வழக்கம் போல் அத்வைத பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் அதிகாலை சீடர்களோடு ஆதிசங்கரர் நீராடி விட்டு மேலே வருகின்றார். மேலே அனு அப்படியே அப்படியே ரொம்ப ஆச்சாரமாக வந்து கொண்டிருக்கிறார். அவர் மேலே வந்து இடிக்கிற மாதிரி ஒருத்தன் வர்றான். யார் யான்னு பார்த்தா நாலு நாயை பிடிச்சிக்கிட்டு உடம்பெல்லாம் அழுக்கு, என்னைக்கு எந்த வருஷத்துல குளிச்சானோ தெரியாது, சடமுடி, வாயில கொதப்பி கொதப்பி என்னத்தையோ சாப்பிட்டுட்டு வாயெல்லாம் ஒரே அசிங்கம், முகத்தை பார்க்க முடியல, அப்படி ஒரு கோரம், தொட்டு பொட்டு வச்சுக்கலாம் அப்படி ஒரு கண்ணங்கரேல் கறி, கிட்டத்துல போக முடியல, ஒரே புலை நாற்றம். அப்படி எடுக்கக்கூடிய ஒரு புலையன் வருகின்றான். இந்த புலையன் நான்கு நாய்களையும் பிடித்து கொண்டு வேண்டுமென்றே நீராடி விட்டு மேலே வரக்கூடிய ஆதிசங்கரர் மேலே இடிக்கிற மாதிரியே வர்றான். இவரு புலையனை பார்த்து, நீராடிட்டு வர்றது தெரியல, விலகி போ என்று சொல்லிவிட்டார். புலையன் இப்ப திருப்பி பார்த்து கேள்வி கேட்கிறான், விலகி போறதா? எது எதுல இருந்து விலகி போறது? சாப்பாடு சாப்பிட்றதுனால வளர்ற தேகம் இந்த தேகம். உள்ள என்ன சாப்பிட்றோமோ அதுதான் சதையும் எலும்பும் ரத்தமுமா இருக்கும். நீ ஒன்று சாப்பிட்ற, நான் ஒன்று சாப்பிட்றேன், ஆனால் ரெண்டு பேரும் சோத்துல வளர்ந்தவன் தான், சாப்பாட்டில் வளர்ந்தவன் தானே. நீ எப்படியோ அப்படித்தானே நானும் பிறந்தேன். நீ இந்த மண்ணுக்கு என்ன உறவோ அதே உறவு தானே நானும். இப்போ நீயும் நானும் ஒன்று தானே. என்னைய பார்த்து விலகி போன்னு சொன்னா நீயே உன்னை பார்த்து விலகிருவியா? நீ உனக்குள்ள இருக்கிறத விலக்கிருவியா என்று தத்துவார்த்தமாக கேள்விகள் கேட்க கேட்க ஆதிசங்கரருக்கு அப்படியே திக்குன்னு ஆகிறது. திரும்பி பார்த்தால் அவருக்கு இருக்கக்கூடிய அத்தனை வித்வத்துவத்தையும் தாண்டி மிகப்பெரிய ஞானத்தை போதிப்பதற்காக சாக்ஷாத் காசி விஸ்வநாத பெருமானே நான்கு வேதங்களையும் நான்கு நாய்களாக கைகளிலே பிடித்து கொண்டு ஆஜானுபாகுவாக விண்ணுக்கும் மண்ணுக்குமாக விஸ்வரூபம் எடுத்து ஆதிசங்கரருக்கு அருள் காட்சி தருகிறார் கங்கை கரையிலே.
உத்தமமான நோக்கத்தில் பிறந்த உன்னுடைய மனதிலே ஓரமா கொஞ்சம் அழுக்கு இருக்கு, அதை கழுவுறதுக்கு தான் நான் அழுக்கு நிறைஞ்ச உடம்புல வந்தேன். புலையன் என்றோ தாழ்த்தப்பட்டவன் என்றோ ஒதுக்குவதற்கு இங்கே எதுவும் இல்லை. நீ செய்ய வந்த தத்துவ விசாரம் என்ன? உலகத்திலே அத்வைதம், ரெண்டு கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான் என்கிற பொழுது பரமாத்மாவும் ஜீவாத்மாவுமே கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான்னு சொல்ற போது மனிதர்களுக்குள்ள நீ வேற நான் வேற எப்படி வந்தது? எல்லாம் ஒன்றுதானே என்கின்ற அந்த தத்துவத்தை மீண்டும் அவருக்கு தலையிலே அடித்தது போல உணர்த்துவதற்காக புலையன் வடிவிலே வருகின்றார். அந்த நேரத்தில் அவர் எழுத எழுதிய நூலுக்கு பெயர் மனிஷா பஞ்சகம் என்கின்ற ஒரு நூலை எழுதுகிறார் ஆதிசங்கரர். பஞ்ச சோ ஸ்லோகங்கள் உள்ள நூல், அப்புறம் அஷ்டகம் என்று எட்டு ஸ்லோகங்கள் உள்ள நூல். இப்படி போற பக்கமெல்லாம் நூல் எழுதக்கூடிய வல்லமை ஆதிசங்கரருக்கு இருந்தது பெருமக்களே. இப்பொழுது புலையன் வடிவில் வந்த பெருமான் என்ன அறிவுரை சொன்னார்? ஒருவரை ஞானத்தை வைத்துத்தான் மதிக்க வேண்டுமே தவிர பிறப்பை வைத்து அல்ல. இந்த போதனையை அவர் கேட்டு முடித்து அதன் பிறகுதான் பிரம்மசூத்திரத்திற்கு பாஷ்யம் எழுதுகிறார். நாம நேற்று பார்த்தோம், பிரம்மசூத்திரத்துக்கு ராமானுஜாச்சாரியார் பாஷ்யம் எழுதுவதற்கு காஷ்மீரம் வரைக்கும் போயிட்டு வந்தாருன்னு பார்த்தோமா? இங்கே ஆதிசங்கரரும் அதே பிரம்மசூத்திரத்திற்கு அத்வைத நெறிப்படி பாஷ்யம் எழுதுகின்றார். அதிலே இருந்து கொஞ்சம் மாறுபட்டு ராமானுஜாச்சாரியார் விசிஷ்டாத்வைத தத்துவத்தின் அடிப்படையிலே பாஷ்யம் எழுதியிருக்கிறார். எவ்வளவு ஒரு பரந்த ஒரு தன்மை இருக்கிறது பாருங்கள். இந்த மூத்த தத்துவத்தை தான் நீ அப்படியே பின்பற்ற வேண்டும் என்கின்ற கட்டுப்பாடு அல்ல. பின்னால் வரக்கூடிய பிள்ளை நம்மை விட அறிவாளியாக இருக்கிறது, அடுத்து இன்னும் கூட இருக்கக்கூடிய செய்திகளையும் சேர்த்து சொல்கிறது என்றால் அதையும் ஏற்றுக்கொண்டு மிக பரந்த ஒரு ஆழமான ஞானத்தை தரக்கூடிய ஒப்பற்ற உயர்வ உயர்வான ஒரு தர்மம் என்றால் அது உலகிலே ஹிந்து தர்மம் தான் என்பதை நாம் மார்தட்டி சொல்லலாம். அத்வைத அடிப்படையிலே பாஷ்யம் எழுதுகிறார். பாஷ்யம் எழுதி முடிக்கிறார். அதற்கு பத்மபாதர் உதவியாக இருக்கிறார். பாஷ்யம் எழுதி முடிச்ச உடனே அங்கே ஒரு வய வயசான பிராமணர் ஒருத்தர் வராரு ஆதிசங்கரரை பார்க்க. யாரு சுவாமி நீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அவருக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி அவர் கேட்கிறார், ஆமா நீ என்னமோ பாஷ்யமெல்லாம் எழுதியிருக்கியாமே. வந்தவர், ஆமா சுவாமி எனக்கு தெரிஞ்சதை வச்சு எழுதியிருக்கேன். எங்க அதை சொல்லு பார்ப்போம். ஆதிசங்கரர் சொல்லுகிறார். எல்லாத்தையும் சொல்லும் பொழுது அதையெல்லாம் அப்படியே கேட்டு கேட்டு ஆமோதித்துக் கொள்ளுகிறார். இடையிலே அவருக்கு ஏதாவது குறுக்கு கேள்வி கேட்கணும்னா யாரு வந்த முதியவர், முதிய அந்தனர், ஆதிசங்கரரை குறுக்கு கேள்வி கேட்கிறாருமா, அது எல்லாத்துக்கும் அவர் பதில் சொல்லுகிறார். ஒரு இடத்துல ரெண்டு பேருக்கும் வாதமே வருகிறது. இப்போ இதை காட்சிய தூரத்திலே இருந்து பத்மபாதர் பார்த்து கொண்டிருக்கிறார். பத்மபாதருக்கு புரிஞ்சு போச்சு, இது இந்த ஜென்மத்துல முடிகிற வேலை கிடையாது, ஆதிசங்கரரை சங்கரனை சோதிக்கிறதுக்குன்னே வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பத்மபாதர் தன்னுடைய ஞான திருஷ்டியினாலே வந்திருக்கக்கூடிய அந்த அந்தன முதியவர் ஸ்ரீ வேதவியாசர் தான் என்பதை உணர்ந்து அவர் கால்களில் விழுந்து, சுவாமி நீங்க இப்படி சோதிக்கலாமா சங்கரரை என்று கேட்க வேதவியாசர் தன்னுடைய உண்மையான உருவை காட்டுகிறார். ஆதிசங்கரரும் அவரை ப பணிந்து கொள்கிறார். இப்பொழுது வியாச பகவான் சொல்லுகிறார், நான் தான் எழுதின பிரம்மசூத்திரம் என்றாலும் அதற்கு உன்னுடைய மொழியினாலே, அந்த மதுரமான மொழியினாலே பாஷ்யத்தை கேட்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு வந்தேனப்பா, அதைத்தான் நான் உன்னிடம் கேட்டேன் என்று உன்னை சோதிப்பதற்காக குறுக்கு கேள்வி கேட்டேன் என்று குரு சீடன், அதாவது வேதவியாசர் இவருக்கு குரு பரம்பரையிலே மூத்தவர். இப்பொழுது ஆதிசங்கரரிடம் இந்த பாஷ்யத்தை மூலமாக கேட்பதனாலே அந்த குரு வேதவியாசரே ஆதிசங்கரருக்கு சீடர் பாவனையிலே வந்து அமர்ந்து கேட்டிருக்கிறார் என்பது போல, உலகத்திலே சின்ன பிள்ளையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரியாக சொன்னால் அந்த பிள்ளையினுடைய அறிவுக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய ஒப்பற்ற ஒரு குணத்தை ஆதிசங்கரர் பெற்றிருந்தார். இப்ப வேதவியாசரர் யாரு? எழுதினவர் வாயாலேயே பட்டம் பெற்றாச்சு ஆதிசங்கரர். அவர் எழுதிய பாஷ்யம் ரொம்ப சரி அப்படிங்கிற அந்த சர்டிபிகேட் வாங்கியாச்சு. இப்போ ஆதிசங்கரர் அவரை குருநாதரை வேதவியாசரை பார்த்து கேட்கிறார், சுவாமி எனக்கு ஒரு அருள் பண்ணணும். என்னப்பா? நான் இந்த உலகத்தை விட்டு புறப்படலாமா? அப்போ அவருக்கு வயது பதினாறு. எப்போ பிரம்மசூத்திரத்துக்கு பாஷ்யம் எழுதி முடிச்சு காசியில போய் அத்வைத பிரசங்கம் செஞ்சு ஒரு பெரிய சீடர் கூட்டத்தையே தனக்கானதாக ஆக்கி ஆனானப்பட்ட வேதவியாசரையே எதிர்வாதம் செஞ்சு தன்னுடைய பாஷ்யத்தை ஒத்துக்க வச்சு இத்தனை சாதனையையும் செய்த பிறகு செய்யும் பொழுது சங்கரனுக்கு வயது வெறும் பதினாறு. அப்ப அது ஞான வித்து தானே, ஞானத்தினுடைய வடிவம் தானே. வேதவியாசர் சொல்லுகிறார், அப்பா உனக்கு ஆயுசு நாலு தான். முதல்ல நாலு வயசுல உனக்கு குறைஞ்ச ஆயுசு தான் பகவானுடைய அனுகிரகம் படி. நாலு வயசுல அப்பா போயிட்டார், அதுக்கப்புறம் உனக்கு ஒரு பிறப்பு. பிறகு எட்டு வயசுல துறவரம் பெற்று விட்டாய். துறவரம் பெற்றுவது அப்படிங்கிறது அடுத்த பிறப்புக்கு சமம். அதுக்கப்புறம் அடுத்த பிறப்பு. இப்போ பதினாறு வயசு, இந்த உடலை இதுக்கு மேலே என்னால் சுமக்க முடியல சுவாமின்னு கேட்குறாரு ஆதிசங்கரர். குழந்தை கேட்குறான் பாருங்க, இந்த உடலை பதினாறு வயசுல இங்கே நம்ம யோசிச்சு பார்ப்போம், அப்பதான் எவனையாவது தூக்கு போட்டு மிதிக்க விட்டாமாங்கிற வேகம் வர்ற வயசுல இந்த உடல் எனக்கு சும, இந்த உடம்புல இதை இனிமே சுமந்துக்கிட்டு இந்த ஆத்மா என்ன பண்ண போகிறது? என்னை இந்த பூமி தலையிலே இருந்து விடுபட்டு செல்ல அனுமதியுங்கள்னு குருநாதர் கிட்ட பணிகிறது அந்த பிள்ளை. வேதவியாசர் சொல்லுகிறார், குழந்தாய், நீ வந்த நோக்கம் இன்னும் பூர்த்தியாகலப்பா. அதனால பகவானுடைய வாக்காகவே இருந்தாலும் உன்னுடைய ஆயுசு நீட்டிக்கப்பட்டு விட்டது, நீ இப்ப வர முடியாது, உனக்கான வேலை இன்னும் இருக்கிறது என்று குருநாதர் சொல்லுகிறார். எனக்கு என்ன கடமை இருக்கு சுவாமி இன்னும் என்று சொல்ல பொழுது, பூமிக்குள் இந்த பாரத தேசத்திற்குள்ளே நீ அத்வைதத்தை மீண்டும் புனர புனருத்தாரணம் செய்வதற்கு தொடங்கிவிட்டாய், பாஷ்யம் எழுதிவிட்டாய். ஆனாலும் கூட முன்னாடி சொன்ன மாதிரி எழுபத்தி இரண்டு மதங்களாக இங்கே மூட நம்பிக்கைகளிலே மக்கள் திளைத்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களை ஒரு வழி பண்ண வேண்டாமா? ஒரு நேர் வழியிலே கொண்டு வந்து நிறுத்த வேண்டாமா? அதற்கு நீ ஏதாவது செய்து முடித்து பிறகு நீ உன்னுடைய முக்தி பேற்றை அடையலாம் என்று சொல்லி வேதவியாசர் மறைகின்றார். அடுத்து எங்கே செல்ல வேண்டும் என்கின்ற பாதையை காட்டுவதாக அந்த குருநாதர், நீ இப்பொழுது காசியிலே இருந்து பிரயாகை நோக்கி, கயா நோக்கி செல், அங்கே உனக்கு பணி இருக்கிறது என்று வழிகாட்டி மறைகின்றார். பெருமக்களே, அத்வைதத்தை பரப்புவது மட்டுமல்ல, உலகத்திலே மீமாம்சம் கொள்கைக்காரர்கள் என்கின்ற ஒரு சாராரும் அந்த காலத்திலே இருந்தார்கள். மீமாம்ச கொள்ளை கொள்கைக்காரர்கள் இருந்தார்கள், ஜைனர்கள் இருந்தார்கள், பௌத்தர்கள் இருந்தார்கள், காபாலிகர்கள் இருந்தார்கள். இந்த காபாலிகர்கள் கிட்ட இருந்து நம்ம மதத்தை காப்பாத்துறது தான் ஆதிசங்கரருக்கு பெரிய வேலையா இருந்தது. மீமாம்ச கொள்கைன்னா என்ன தெரியுங்களா? அந்த மீமாம்ச கொள்கையை பின்பற்றக்கூடியவங்க வேதத்துல ரெண்டு விதமான பகுதி உண்டுமா. ஒன்னு கர்மகாண்டம், இன்னொன்று ஞானகாண்டம். அந்த கர்மகாண்டத்தை மட்டும் படிச்சுட்டு அதை மட்டுமே எங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மீம்சா மீமாம்ச கொள்கைக்காரர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு பாருங்க நாத்திகம்னு சொல்றாங்க இல்லையா, நான் என் வேலையை செய்யறேங்க, சாமியாவது பூதமாவது என்று இன்றைக்கு சொல்றாங்க இல்லையா. இன்னைக்கு நேத்திக்கு இல்லை, பல யுகங்களாக இங்கே இருந்திருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி போயிட்டு வாங்கடான்ட்டு தான் இந்து தர்மம் எழுந்து நின்று கொண்டிருக்கிறது. மீமாம்ச கொள்கைக்காரர்கள் என்றால் அவர்கள் கர்மகாண்டத்தை மட்டும் பின்பற்றக்கூடியவர்கள். அவர்களுக்கு செய்யக்கூடிய பணி மட்டும்தான் முக்கியம், ஆண்டவன் கிடையாது. ஆண்டவனுக்கு மதிப்பு கிடையாது, ஆண்டவனே கிடையாது, ஆண்டவனுக்கு மதிப்பும் கிடையாது. ஞானகாண்டம் என்கின்ற ஒன்று வேதத்திலே பொய், தேவையில்லாதது. அவர்களுக்கு அது வந்து அவுட் ஆஃப் சிலபஸ். முழுக்க முழுக்க கர்மகாண்டத்தை படித்துவிட்டு இந்த பூஜையை பண்றேன், அந்த யாகத்தை பண்றேன், இந்த பரிகாரத்தை பண்றேன். நான் முதல்ல என்ன சொன்னேன் ஆரம்பத்தில்? பயிற்சி வருதுன்னா ஓடி போய் தேங்காயை உடைக்கிறேன், மாங்காயை உடைக்கிறேன், இதில் விளக்கு போடுறேன், அதில் விளக்கு போடுறேன், சக்கரை தாழ்வாரை பிடிச்சி உழுக்கிறேன், பாதை அதை என்ன அடி பிரதர்சனம் பண்ணுறேன், அங்கே பிரதர்சனம் பண்ணுறேன். இதெல்லாம் ஒரு பக்கம் செய்யலாம், இல்லைன்னு சொல்லலை. இதெல்லாம் முதல் பகுதி தான்.
கர்ம காண்டம் தான். ஆனால் இது எல்லாம் பலிதமாகணும்னா எப்ப தெரியுமா பலிதமாகும்? ஞான காண்டம். பக்தி இருக்கணும். பக்தியின் மூலமாக கர்மம், பக்தி, அதற்கு பிறகு ஞானம். இந்த உடம்பை தயார் பண்றது தாம்மா கர்மா. அதிகாலை எழுந்திருக்கிறது, சுவாமியை கும்பிடுறது, நியமங்களோடு வாழ்வது, யாரையும் கடுஞ்சொல் பேசாமல் இருக்கிறது, எப்பவும் பகவன் நாமத்தோடு நாம ஜபித்து கொண்டிருக்கிறது, சத்காரியங்கள்ல ஈடுபடுவது, பக்தர் குழாத்தோடு எப்பொழுதும் இணைந்து வாழ்வது, இதெல்லாம் ஒரு ட்ரைனிங் உடம்புக்கு. அது ஆனா வெறும் இயந்திரமா மட்டும் இருக்கிறதுக்கு நம்ம மனிதர்களாக பிறக்கலை இல்லையா? இதையெல்லாம் எப்படி செய்யணும்? பக்தி மனதிற்குள்ளே வைத்து கொண்டு செய்ய வேண்டும். அப்படி செய்தால் ஞானத்திற்கான வழியாக அது போய் சேரும். இப்ப நான் முன்னாடி வர்றேன். அயாச்சகனுடைய மனைவி காய்ந்த நெல்லிக்கனியை தானே போட்டாங்க. அவங்களால நினைச்ச கர்மாவை செய்ய முடிஞ்சிச்சா? இந்த குழந்தைக்கு ஒரு வா சாப்பாடு போட முடிஞ்சிச்சா? கர்மாவில் அவங்க குறை வச்சாங்க, அவங்களால முடியல. ஆனால் முழு பக்தியோடு மனம் வேதனைப்பட்டு பிள்ளைக்கு பசி போக்க முடியலையேன்னு அன்போடு நினைச்சு போட்டா பாருங்க, அந்த பக்திக்காக நெல்லிக்கனி மழை பொழிந்தது. வித்தியாசம் புரியுதுங்களா உங்களுக்கு?